வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த ஒரு மகா யுத்தத்தை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இணைபிரியாத நண்பர்கள் ஆவார்களே, மேலும் தன் தங்கையை அர்ஜுனனுக்கு மணமுடித்து வைத்திருந்தார் கிருஷ்ணர். அந்த வகையில் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் மைத்துனர்கள் ஆவார்களே. அதை தாண்டிலும் புனிதமான நட்பு அவர்களுக்கு உள்ளே இருக்கிறது. பிறகு இவருக்கு இருவருக்கும் இடையே எவ்வாறு போர் வரும், யுத்தம் வரும் என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எழும்பும். இது கற்பனையோ புனையப்பட்ட கதையோ கிடையாது. மகாபாரதத்தில் வரும் ஒரு உண்மையான சம்பவத்தின் தொகுப்பாகும். எனவே இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு நீங்கள் கண்டால் கிருஷ்ணனின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்வில் நன்மை மட்டும் வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்கு செல்லலாம். இந்த பதிவில் கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த ஒரு மகா யுத்தத்தை பற்றி முழுமையாக காண்போம். ஒரு நாள் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த போர் வர காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இந்த போர் வருவதற்கு முழுமையான காரணம் கிருஷ்ணனின் தங்கையும் அர்ஜுனனின் மனைவியான சுபத்ரை மட்டுமே ஆவார்கள். அவர் செய்த ஒரு சிறு வினைதான் இவ்வளவு பெரிய போர் வருவதற்கு மூல காரணமாகவே இருந்தது. மேலும் சுபத்திரையின் வாக்கால் மட்டுமே இவ்வாறு பெரும் சக்தியான போர் நடந்தது. ஒரு காலத்தில் விஸ்வாமித்திரர் இருந்தார். மேலும் பல்வேறு சீடர்களுக்கு குருவாக விளங்கி குருகுலம் நடத்தி வந்தார். அப்பொழுது காலவர் என்ற முனிவர் அவரிடம் சீடனாக சேர்ந்து அனைத்து வித்தியையும் கற்றுத் தேர்ந்தார். பெரும் யோகியாகவும் ரிஷியாகவும் மாறிவிட்டார். எனவே அந்த காலவர் என்ற முனிவர் விஸ்வாமித்திரருக்கு குருதட்சணை வழங்க வேண்டினார். அப்பொழுது, குருதேவா, உங்களுக்கு என்ன குருதட்சணை வேண்டும், நீங்கள் கூறுங்கள், நான் வழங்குகின்றேன் என்று உரைத்தார். வேணாம் காலவா, நான் கேட்கும் குருதட்சணையை உங்களால் வழங்க முடியாது. மேலும் அது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது என்று உரைத்தார். நீங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் குருதேவா, நான் வழங்கும் குருதட்சணை என்று உரைத்தார். அப்படியே ஆகட்டும் என்று விஸ்வாமித்திரர் குருதட்சணை வாங்குவதற்காக தயாரானார். அவர் என்ன குருதட்சணை கேட்டார் என்றால், 1000 வெள்ளை குதிரைகளை எனக்கு நீ குருதட்சணையாக வழங்க வேண்டும் கலவா என்று உரைத்தார். 1000 வெள்ளை குதிரைகள் தானே குருதேவா, எளிதாக நான் வழங்கி விடுகிறேன் உங்களுக்கு என்று உரைத்தார். அதில் ஒரு சிறிய பிரச்சனை உள்ளது. 1000 வெள்ளை குதிரைகள் மட்டும் போதாது, அனைத்து வெள்ளை குதிரைகளின் காதில் கருப்பு நிறமாக இருக்க வேண்டும் என்று உரைத்தார். அப்படியே ஆகட்டும் குருதேவா என்று விடை பெற்றுக்கொண்டு பாரத தேசம் முழுவதும் சுற்றித் திரிந்து அந்த குதிரையை தேடி சென்றார். ஆனால் விஸ்வாமித்திரர் கூறிய வண்ணத்தில் உள்ள குதிரையை தேடித் திரிந்தார். ஆனால் அவர்களுக்கு அந்த குதிரை கிடைக்கவில்லை. எனவே மனம் உடைந்து போன காலவ முனிவர் அடுத்து என்ன செய்தார் என்றால், விஸ்வாமித்திரர் கேட்ட குருதட்சணையை காலவரால் வழங்க முடியவில்லை. அதனால் மனம் உடைந்து போன காலவர் முனிவர், நான் வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்று முடிவெடுத்துவிட்டு ஒரு வேள்வித்தீயை வளர்த்தார். என் குருதட்சணையாக என் குருவிற்கு என்னால் வழங்க முடியவில்லை, பெரும் பாவியாகிவிட்டேனே என்ற சோகத்துடன் அந்த வேள்வித்தீயில் குதித்து உயிரை விட தயாராக இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த சாண்டல்ய முனிவர் ஒரு உபாயம் வழங்கினார். என்ன காரியம் செய்கிறாய் காலவா என்று. உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு வாழ்வில் என்ன சோகம் நடந்தது, நீ இவ்வாறு உயிர் துறக்க தயாராக இருக்கிறாய் என்று உரைத்தார். வாருங்கள் சாண்டல்ய முனிவர் அவர்களே, என் கதையை நீங்கள் கேளுங்கள் என்று அவருக்கு நடந்ததை அனைத்தையும் உரைத்தார். அப்பொழுது காலவா, உமக்கு நான் ஒரு உபாயம் வழங்குகிறேன் என்று உரைத்தார். நீ கேட்டதைப் போல ஒரு குதிரை உள்ளது, 1000 குதிரைகளும் உள்ளது என்று உரைத்தார். ஏகாத்திய நாட்டில் உள்ளது அந்த குதிரை. அந்த நாட்டு மன்னனிடம் சென்று முறையீடு, நான் கூறினேன் என்று. அவர் உனக்கு நிச்சயமாக அந்த 1000 குதிரைகளை வழங்குவார் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து விடைபெற்று விட்டார் சாண்டலிய முனிவர் அவர்கள். எனவே சாண்டலிய முனிவரின் ஆணைக்கு இணங்கப்படி ஏகாத்திய நாட்டிற்கு சென்று அந்த மன்னனுடன் நட்புறவு வைத்துக்கொண்டு அந்த மன்னனிடமிருந்து 1000 குதிரைகளை பெற்றார்.
காலவ முனிவர். எனவே காலவர் முனிவர்களுக்கு காவலாக, அதாவது காவலாக 1000 போர் வீரர்களை அந்த ஏகாத்திய நாட்டின் மன்னன் அவருடன் அனுப்பி வைத்தார். அவர் அனைத்து தேசத்துக்கும் சென்று அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்துவிட்டு அனைத்து தேசத்திலும் சுற்றி திரிந்தார், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. அப்பொழுது ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு ஓய்வு எடுத்துவிட்டு இரவு பொழுதை கழித்தார். அவர்களும் அவர்களுடன் வந்த சீடர்களும் மேலும் அந்த படை வீரர்களும். அப்பொழுது விடிந்தது. அவர் பூஜை செய்ய தயாரானார். பூஜை செய்வதற்கு முன்பு நீராடிவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு அவர் ஆற்றங்கரைக்கு இறங்கி நீராடுவதற்கு தயாரானார். அப்பொழுது நீராடிவிட்டு ஒரு கமண்டலத்தில் நீரை எடுத்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்வதற்காக அந்த நீரை எடுத்துவிட்டு பூஜைக்கு தயாரானார். அப்பொழுது வானத்தில் தன் மனைவிகளுடன் உல்லாசமாக சென்ற கந்தர்வர் ஒருவன், அதாவது கந்தர்வ அரசனான சித்திரசேனன், அந்த நீர் இருப்பதை தெரியாமலும் காலவ முனிவரும் மேலும் அவர்களின் படைகளை இருப்பதும் தெரியாமலும் கீழே உமிழ்நீரை துப்பிவிட்டான். அந்த நீர் ஆனது கமண்டலத்தில் தெளித்தது. கோபம் கொண்ட காலவ முனிவர் அவனை சபிக்க தயாரானார். ஆனால் என்ன நடந்தது என்றால், நாம் கோபம் கொண்டு இவ்வாறு இந்த கந்தர்வனை சபித்தால் நம் தவ வாழ்வு அனைத்தும் பறிபோய்விடும், மேலும் தம் சக்திகளும் அனைத்தும் பறிபோய்விடும். இதற்கு என்ன செய்யும் என்று திகைத்து போன காலவ முனிவர் இதற்கு ஒரு உபாயம் உள்ளது என்று மனதில் தியானித்தபடியே கிருஷ்ணனுக்கு நாம் வேண்டுதல் விடுப்போம், மேலும் கிருஷ்ணனிடம் சென்று நாம் முறையிட்டால் இந்த கந்தர்வ அரசனான சித்திரசேனனுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் என்று உரைத்தார். எனவே அவர் அங்கிருந்து துவாரகைக்கு சென்று கிருஷ்ணனிடம் முறைவிட்டார். இங்கே பாருங்கள் கிருஷ்ணரே, நான் இவ்வாறு தியானம் செய்து கொண்டிருந்தேன். மேலும் சூரிய நமஸ்காரத்துக்கு செய்யும் பூஜையில் கொண்டு வந்த நீரை இவன் அசிங்கம் செய்து விட்டான். எனவே இந்த சித்திரசேனனுக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று உரைத்தார் காலவ முனிவர். எனவே காலவ முனிவருக்கு நான் ஒரு வாக்கு வழங்குகிறேன் என்று உரைத்தபடியே இன்று மாலைக்குள் அவன் சிரம் உங்கள் காலில் வந்து விழும் குருதேவா. மேலும் முனிவரே, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இங்கே ஓய்வெடுங்கள், அவனை நான் சிறைப்பிடித்து வருகிறேன் என்று உரைத்தபடியே அங்கிருந்து சென்றார் கிருஷ்ணர். எனவே கிருஷ்ணன் உடனடியாக தேவலோகம் சென்று கந்தர்வர்களுடன் போரிட்டு கந்தர்வர்களை வெற்றி பெற்றுவிட்டு கந்தர்வ அரசனான சித்திரசேனனை சிறைப்பிடித்து விட்டார். பின்பு சித்திரசேனன் ஒரு மாயாவி கிருஷ்ணனிடம் அகப்பட்டு கொண்டு விட்டார். எனவே நான் வருவதாக வாக்களித்துவிட்டு அங்கிருந்து கிருஷ்ணனுடன் புறப்பட்டார். ஆனால் வரும் வழியில் அவனது மாய வேலைகளை காட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடி அர்ஜுனனிடம் சென்று சரணடைந்து விட்டார். அர்ஜுனன் நம்மளை காப்பாற்றுவான் என்றால் அர்ஜுனனும் சித்திரசேனனும் நண்பர்கள் ஆவார்கள். அர்ஜுனனின் தந்தையான இந்திர பகவானின் பிரியமிக்க சீடன்தான் இந்த சித்திரசேனன் ஆவான். எனவே அர்ஜுனன் உதவி செய்வான், கிருஷ்ணனை இடமிருந்து நம்மளை காப்பாற்றுவான், மேலும் நமக்கு உயிர் பிச்சையும் வழங்குவான் என்று நினைத்து கொண்டே அர்ஜுனனிடம் சென்று சரணடைந்தான். ஆனால் நடுவில் வந்த நாரதர் என்ன செய்தார் என்றால், இங்கே பார் சித்திரசேனா, நீ சென்று அர்ஜுனனின் மனைவியிடம் உதவி கேள், கிருஷ்ணனின் தங்கை ஆவார்கள், அவர் உனக்கு நிச்சயமாக உதவி செய்வார்கள் என்று உரைத்தபடியே நாரதர் கலகம் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். எனவே அர்ஜுனனை சந்திப்பதற்கு முன்பு சுபத்ரையிடம் நாம் உதவி கேட்போம் என்று உரைத்தபடியே சுபத்ரையிடம் சென்று உதவி கேட்டார். அர்ஜுனனும் அதற்கு சம்மதித்தார். இருவரும் வாக்கு வழங்கிவிட்டார்கள் உன்னை காப்பாற்றுவதற்காக. ஆனால் சித்திரசேனன் நடந்ததை எதுவும் முழுமையாக கூறாமல் காப்பாற்றுங்கள் என்றும் மட்டும் உரைத்தான். எனவே அர்ஜுனன் அவரை பாதுகாப்பாக ஒரு இடத்தில் வைத்து அமர வைத்தான். அதே போல கிருஷ்ணனும் மாலை வருவதற்குள் இவனை சிறைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே அனைத்திலும் தேசத்திலும் சுற்றி திரிந்தார். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியாக அர்ஜுனன் இருக்கும் திசையை நோக்கி சென்றான் அர்ஜுனனுக்கு உதவி கேட்பதற்காக. எனவே அர்ஜுனனிடம் தஞ்சம் புகுந்த சித்திரசேனனை கண்டு கோபம் கொண்ட கிருஷ்ணன், இங்கே பார் அர்ஜுனா, இவனை விட்டு விடு, மேலும் இது உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், நான் வாக்கு வழங்கிவிட்டேன், என் வாக்கை நிறைவேற்றும் என்பதற்காகவே இந்த சித்திரசேனனை நான் வதம் செய்து திருவேன் என்று உரைத்தார். அதே போல நானும் வாக்கை வழங்கிவிட்டேன் மாதவா, சித்திரசேனனை காப்பாற்றுவதற்காக, மேலும் என் தந்தையின் சீடன் ஆவான் இவன், என் நண்பனும் ஆவான் என்று உரைத்தபடியே இருவரின் வாக்கும் எது சிறந்ததும் எது தாழ்ந்ததும் கிடையாது. எனவே நீங்கள் இவனை கொல்லாமல் விட்டுவிட்டால் நான் உங்களுடன் அனுப்பிவிடுகிறேன், நான் உங்களுடன் போர் புரிய தயாராக இல்லை என்று உரைத்தார். அப்பொழுது கோபம் கொண்ட கிருஷ்ணர், நீ நான் சொல்வதை கேட்காமல் இருந்தால் உன்னை நான் வதம் செய்வேன் அர்ஜுனா என்று உரைத்தார். அப்பொழுது அர்ஜுனன் கோபம் கொண்டு போருக்கு தயாரானார் தன் காண்டிபத்தை எடுத்துக்கொண்டு. எனவே அர்ஜுனனும் கிருஷ்ணனும் போருக்கு தயாரானார்கள். போர் புரிய ஆரம்பித்தார்கள். இருவரும் சளைக்காமல் ஒருவரை ஒருவர் போர் செய்தார்கள். இருவரின் உடம்பிலானது குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. கடுமையாக தாக்கி கொண்டார்கள். மேலும் பல காயங்கள் ஏற்பட்டு விட்டது. முதலில் இருவரும் வாள்வீச்சு புரிந்தார்கள். வாள் உடைந்து விட்டது. கோடாரியை எடுத்து போர் புரிந்தார்கள். அதுவும் உடைந்து போயது. ஈட்டியை எறிந்து போர் செய்தார்கள். அனைத்து உடம்பிலும் குத்தி கிழித்தது அது. மேலும் தன் கதையை எடுத்து அர்ஜுனன் மீது வீசினான். பதிலுக்கு அர்ஜுனன் தன் கதையை எடுத்து வீசினான். போரானது இப்படியே நீடித்து கொண்டே இருந்தது. அர்ஜுனன், நாம் இவனை வெற்றி கொள்ளாமல் விட்டால் இன்று மாலைக்குள் நம் வாக்கை நாம் நிறைவேற்ற முடியாது என்று உணர்ந்த கிருஷ்ணன் இவனை சிறைப்பிடிக்க வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு திவ்ய அஸ்திரங்களை அவன் மீது செலுத்தினார். பதிலுக்கு காண்டிபத்தை உயர்த்தி கொண்ட அர்ஜுனன் மீது கிருஷ்ணன் செலுத்தினார். கிருஷ்ணன் மீது அர்ஜுனனும் செலுத்தினார். இவ்வாறு நடந்து கொண்டிருக்க அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக பாண்டவர்களும் வந்தார்கள். பாண்டவர்களும் சென்று விட்டார்களா, இனி நாம் ஒன்று செய்ய முடியாது, நாட்கள் தான் கடந்து கொண்டே இருக்கும் என்று உணர்த்தபடியே தன் மாய சக்தியினால் கிருஷ்ணர் அனைத்து பாண்டவர்களையும் மூர்ச்சையடைய செய்து விட்டார். இறுதியாக அர்ஜுனனை வதைப்பதற்காக தன் சுதர்சனத்தை கையில் எடுத்துக்கொண்டு அர்ஜுனனை வதைத்துவிடு என்ற சுதர்சனத்திற்கு ஆணையிட்டார். அப்பொழுது கோபம் கொண்ட அர்ஜுனன் தன் காண்டிபத்தை எடுத்துக்கொண்டு இந்திராஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு, திவ்ய இந்திராஸ்திரமே, நான் உனக்கு விடும் ஆணை என்னவென்றால் எதிரில் நிற்கும் அந்த சுதர்சன சக்கரத்தையும் கிருஷ்ணனையும் வதம் செய்வாக என்று உரைத்தார். அப்பொழுது இரு அஸ்திரங்களும் தாக்க தயாராக இருந்தனர். அப்பொழுது அந்த அஸ்திரங்கள் இருந்தும் செயலற்று போனது. இருவரிடம் வந்து சரணடைந்து விட்டது. என்ன மாயம் இது என்று கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் என்ன நடந்தது என்றால், அர்ஜுனன் அஸ்திரம் செலுத்துவதற்கு முன்பு நாராயணா என்று தியானித்தபடியே அந்த அஸ்திரத்தை செலுத்தினார். கிருஷ்ணனின் சக்கரத்தை விட, கிருஷ்ணனின் நாமத்தை விட ஓம் நமோ நாராயணா என்ற நாமம் சிறந்தது என்று உணர்த்தவே இந்த யுத்தமானது நடைபெற்றது என்று நாரதர் உரைத்தார். இறுதியாக இருவரும் அஸ்திரத்தை தியாகம் செய்துவிட்டு சமாதானமாக போயினார்கள். அப்பொழுது சுபத்ரை ஒரு யோசனை கூறினார். நீங்கள் இந்த கந்தர்வனின் சிரமானது முனிவரின் காலில் விழ வேண்டும் என்று தானே நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள். எனவே இவனை காலில் விழ சொல்லுங்கள், முனிவரின் காலில். அப்பொழுது செய்தால் இவன் செய்த தவறானது மறைந்துவிடும் என்று உரைத்தார். அதன்படியே சித்திரசேனனும் மனம் உணர்ந்து அந்த முனிவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். முனிவரும் அவரை மன்னித்து விட்டார். இறுதியாக குருதட்சணை வழங்கின காலவ முனிவர் விஸ்வாமித்திரருக்கு. எனவே அனைத்தும் சுபமாகவே முடிந்தது. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தின் சக்தியை உணர வைப்பதற்காகவே இவ்வளவு பெரிய யுத்தம் நடந்தது என்று நாரதர் இறுதியாக உரைத்தார். இதில் உள்ள உண்மை என்னவென்றால், நாராயணத்தின் நாமத்தின் சக்தியை விட இந்த உலகத்தில் வலிமையான ஒரு சக்தி எதுவுமே கிடையாது என்று உணர்த்து வைப்பது இந்த மகா யுத்தத்தின் நோக்கமாகும். நன்றி, வணக்கம். கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிருஷ்ணர் செய்வார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.